அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். கர்ம வீரர் காமராஜர் 1903ஆம் ஆண்டு விருதுநகரில் பிறந்தார். தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். காமராஜர் சிறு வயதில் இருக்கும்போதே தந்தை இறந்த காரணத்தினால் தனது படிப்பை இடையிலே நிறுத்திவிட்டு தன் மாமாவான கருப்பையாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். சிறு வயதிலேயே கல்வியின் கருத்தில்லாமலும் வீர விளையாட்டுகளில் மிகவும் ஆர்வம் கொண்டார். இந்த சமயத்தில் தான் முதல் உலகப் போர் நடைபெற்றது. இதனை பற்றி செய்தித்தாள்களிலும் தலைவரின் உரையும் கேட்ட காமராஜருக்கு நாட்டுப்பற்று உருவானது. இதுவே இவரை இரண்டாம் உலகப் போரில் ஈடுபட தூண்டின. இரண்டாம் உலகப் போரில் ஆங்கிலேயர்கள் படிப்படியாக தோல்வியை கண்டனர். காமராஜர் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு 2 ஆண்டுகள் சிறை சென்றார். நாட்கள் விரைவாக ஓடின. 1954ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக பதவியேற்ற காமராஜர் 1963ஆம் ஆண்டு வரை தம்முடைய பணியை செம்மையாக செய்து முடித்தார். வீண் விளம்பரங்களை வெறுத்த காமராஜர் மக்களின் நலனில் பெரிதும் அக்கறை காட்டினார். அதற்காக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தானே சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களின் கோரிக்கைகளை கேட்டு அதனை தீர்க்க புத்தம் புதிய செயல் திட்டங்களை தீட்டினார் காமராஜர். கல்வி தந்தை காமராஜர். காமராஜர் ஒரு நாள் ஒரு ஊருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பொழுது வழியில் ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒருவனை சந்தித்தார். சிறுவனே, நீ பள்ளிக்கூடம் போகவில்லையா என்று கேட்டார். அதற்கு அச்சிறுவன், எங்கள் ஊரில் தான் பள்ளிக்கூடமே இல்லையே, நாங்கள் எப்படி போவோம் என்றார். உங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்கள் படிப்பீர்களா என்று கேட்டார். நாங்கள் பள்ளிக்கூடம் போய்விட்டால் எங்களுக்கு யார் உணவு தருவார்கள் என்று எதிர்கேள்வி கேட்டபடி சென்றான். இதுவே மத்திய உணவு திட்டமும் இலவச கல்வி திட்டமும் கொண்டு வர காரணமாக அமைந்தன. பள்ளியில் மாணவர்கள் பாகுபாடின்றி படிக்க இலவச சீருடை திட்டத்தையும் செம்மையாக செய்து முடித்தார். ஏழை பங்காளன், கருப்பு காந்தி, கிங் மேக்கர் என எல்லாராலும் புகழப்பட்ட காமராஜரின் வழியை பின்பற்றி நாட்டிற்கு நல்லது செய்வோம். நன்றி.